வேளையிலும் வாக்குத்தத்தங்கள் என்னை சோர்ந்திடாமல் காத்ததை எண்ணி பாடுவேன். சோர்ந்திட்ட வேளையிலும் கிருபைகள் தந்து என்னை வீழ்ந்திடாமல் சுமந்ததை போற்றி பாடுவேன். ஏற்ற வேளையிலும் வாக்குத்தத்தங்கள் என்னை சோர்ந்திடாமல் காத்ததை எண்ணி பாடுவேன். சோர்ந்திட்ட வேளையிலும் கிருபைகள் தந்து என்னை வீழ்ந்திடாமல் சுமந்ததை போற்றி பாடுவேன். இடைவிடாமல் காத்தீரையா, உந்தன் வார்த்தைகளால் நடத்தினீரையா. இடைவிடாமல் காத்தீரையா, உந்தன் வார்த்தைகளால் நடத்தினீரையா. கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ?
நான்
என் அழுத போதெல்லாம் ஒரு தாயை போல தேற்றியதை எண்ணி பாடுவேன். தனிமையில் வந்த போதெல்லாம்
ஒரு தாயை போல தேற்றியதை எண்ணி பாடுவேன். தேவைகளால் நான்
திகைத்த போதெல்லாம் ஒரு தகப்பனை போல் தாங்கியதை போற்றி பாடுவேன். குறைகளிலெல்லாம் கிருபைகள் தந்து என்னை வெறுக்காமல் நேசித்தீரையா. குறைகளிலெல்லாம் கிருபைகள் தந்து என்னை வெறுக்காமல் நேசித்தீரையா. கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? நன்றி, நன்றி.
ஆமென். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி அன்பு திருச்சபை பிள்ளைகளை அதிகமாக இந்த கூட்டத்திற்காக தொடர்ந்து செபித்துக் கொண்டே இந்த பாஸ்டர் சாலமோன் அவருடைய திருச்சபை அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். சமாதான நற்செய்தி பெருவிழாவின் சார்பாக இந்த வாகனங்களை எடுத்து வரவங்க உள்ளாக மீட்கப்பட்ட ஜனங்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சியோனுக்கு வருவார். ஆகவே இந்த நேரத்துல கூட எதிர்பார்த்த மாதிரி இன்னைக்கு அதிக நேரம் எடுக்குன்னு பார்த்தோம். சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் இன்னும் வரவில்லை. ஆகவே கர்த்தர் அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் அவர் செய்கிற பணிகளையும் அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தயவுசெய்து அங்க சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு